Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் பார்க் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு கரூர் போகிற வழியில் குடமுருட்டி ஃப்ரிட்ஜ் அதுக்கு பக்கத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேனில் வந்தாலும் காரில் வந்தாலும் பைக்கில் வந்தாலும் பார்க்கிங் வசதி பக்காவாக செம்மையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, அவ்வளோ செம்மையாக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதோட டைமிங் என்ன, இது ஃபீஸ் எவ்வளோ, என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ, இதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என் கூட அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். பார்க் டைமிங் பார்த்திங்கன்னா morning nine o'clock to evening five o'clock, கொஞ்சம் எக்ஸஸாக சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது. இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ கேமரா எல்லாமே அலோடுங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா மட்டும் நம்ம பர்மிஷன் வாங்கணும். இது வந்து டிக்கெட் கவுண்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி, பேபிஸ்க்கு ஃப்ரீ. அப்புறம் வந்துட்டு அடல்ட்ஸ்க்குலாம் வந்து டூ ஹண்ட்ரடு சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் அழகாக எடுத்துகிட்டு இருந்தாங்க நாங்கள் போனப்போ. ஓகே, அங்கேருந்து எடுக்கலான்னு பார்த்தேன், க்ரௌடாக இருக்கும் அப்படியே. சரி ஓகே நம்ம பின்னாடி வந்து எடுக்கலான்ட்டு வந்தேன், அப்படியே மறந்துட்டு வந்துட்டேன். நீங்கள் போனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, நம்ம உள்ளே வந்ததுமே இந்த ஈமு கோழிக்கு ஃபீட் பண்ணலாம். நமக்கு கீரை கொடுக்குறாங்க, எல்லாருமே நிறைய கொடுக்குறாங்க. அது வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தது. ஓகே, நானும் எங்கள் அத்தான்ட்ட கொடுத்து கொடுங்க அப்படின்னு சூப்பராக அழகாக வாங்கி சாப்பிடுது பாருங்கள். குழந்தைங்கள்லாம் இதை நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. செம்ம காற்று, ஸோ நல்லா ஒரு ஜாய்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க கிட்ஸ் எல்லாம் பாருங்கள். அடுத்து இந்த எக்கு, இதுக்குள்ளே நம்ம குழந்தைய வச்சு நிற்க வச்சு அது வெளியில் குழந்தை தெரிகிற மாதிரி அழகாக எடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய கிளாக்கு இது மாதிரிலாம் செம்மையாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து அக்வாரியம், ஃபிஷ் அக்வாரியம் இருந்தது, சூப்பராக இருந்தது. ஆல்ரெடி நான் ஃபிஷ் அக்வாரியம் மைசூரில் இருக்கிறதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபிஷ் டேங்க், அதில் வந்து நல்லா ஆரஞ்சு கலர் கலர் ஃபிஷ்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அவங்க நம்ம ஃபீட் பண்ணலாம். நம்ம வந்து அழகாக நம்மளோட ஃபிங்கர் வந்து அந்த வாட்டருக்குள்ளே படுறப்பயே அப்படியே மீனெல்லாம் துள்ளி குதிச்சுட்டு அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு அழகாக வருது. அதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா தண்ணி வேறையா ஜில்னஸாக செம்மையாக இருந்தது. அந்த ஃபீலு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சொல்லாமல் கொள்ளாமல் நெஞ்சோடு காதல் சேர, நெஞ்சோடு காதல் சேர மூச்சு
ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ட்ரீ மாதிரி வச்சு அதில் நம்மளோட ஃபிங்கர் மாதிரி அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபிங்கர் பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் நம்ம அழகாக எடுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டான ட்ரீஸ் இது மாதிரிலாம் இருந்தது. அதுலேயும் ஃபோட்டோ ஷூட் எடுக்க நல்லா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான பறவைகள், அதாவது புறாக்கள், நிறைய பறவைகள் இது மாதிரிலாம் இருந்தது. அது எந்த நாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க, எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க, அதோட வகை என்ன, இது எந்த வகையை சார்ந்தது, அது மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து போலீஸ் கேப்புன்னு சொல்லிட்டு ஒரு சேவல் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதோட தலையில் பார்த்திங்கன்னா அழகாக கேப் மாதிரி நல்லா அழகாக இருந்தது. அது எனக்கு இங்கே இருந்த பேர்ட்ஸில் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அடுத்து பெரிய கிளாக்கு, இங்கே நிறைய குழந்தைங்கள்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ட்ரீஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க சுற்றி. நான் சொன்னேன் இல்லையா போலீஸ் கேப், பாருங்கள் அழகாக இருக்குது பாருங்கள். தலையில் அழகாக கேப் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து அதாவது தலைமையில் ஒரு தொப்பி மாட்டின மாதிரி அழகாக தலையை ஆட்டி ஆட்டி அது அதோட இரை சாப்பிட்டுட்டு இருந்தது. இது பார்க்குறப்ப கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்தது. ஓகே, அப்படியே நம்ம பார்த்துட்டே போகலாம் வாங்க.
பூவாசம் கொஞ்சம் காத்தோட வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சில் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோடு சேர்க்க. என்ன சொல்ல ஏது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்ல. என்னென்னவோ உள்ளுக்குள்ள வெள்ள சொல்லாம ஏன் வெக்கோ தள்ள. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள்.
இப்போ நம்ம ஃபிஷ் அக்வாரியம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோன்னா இந்த முயல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் குழந்தைங்க போயிட்டு தூக்கி விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க. குழந்தைங்க என்ன பண்ணிட போகிறாங்க, அதை தொடவே கொஞ்சம் பயப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க. ஸோ அவங்க எப்படி சொல்கிறது, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அழகாக விளையாண்டாங்க. நிறைய முயல் வகைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய கொஞ்சம் ஸ்மால் அனிமல்ஸோட அந்த இதெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து அங்கவே வந்து எழுதி வச்சுருக்காங்க இல்லையா தெளிவாக, அதை நம்ம படித்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
உன் முகம் தெரியணும் உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கணும். கடலல போல உன் கால் தொட்டு உரசி கடமண்ண போறவன் நான் இல்லடி. கடல் மண்ண போல உன் காலோட ஒட்டி கரதாண்டும் வர நான் இருப்பேனடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, என் உயிரோட ஆதாரம் நீதானடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, யார் போனால் என்ன நான் இருப்பேனடி. ஓ ஓ.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கவே கேண்டீன்லாம் இருக்குது. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். ஓகே, அதை பார்த்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் வந்தோம்னா நிறைய எக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு என்ன எக்கு அப்படிங்கிறதும் எழுதி தெளிவாக வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து ஹாஸ்ட்ரேஜ் எக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியமான சைஸ், அப்புறம் பிக் சைஸ், அப்புறம் வந்து ஸ்மால் சைஸ் எக்கு எல்லாமே இருந்தது. ஓகே, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு டிஃப்ரெண்ட்டான அந்த ஓனான் அது மாதிரிலாம் இருந்தது. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஜூம் பண்ணி தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த க்ரீனிஷாக இருக்கு பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தது. ஓகே, இதை அப்படியே பார்த்துட்டு போகலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு பிளேஸ் வந்துருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பீகாக். அங்கே போயிட்டு பீகாக் மாதிரி செட் பண்ணியிருக்காங்களா, குழந்தைங்கள்லாம் அழகாக ரெண்டு கையும் விரிச்சிட்டு அழகாக விளையாண்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு செம்மையாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது அதை பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக. இது வந்து இந்த பாம்பு, பாம்பின் வகைகள் இதெல்லாம் இருந்தது. நாங்கள் போனப்போ பாம்பு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது, பார்க்க முடியல. ஓகே, அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். இது செம்மையான ஒரு பிளேஸ்ங்க. பேர்ட்ஸ் பார்க்லேயே இதுதான் செம்மையான ஒரு இது. நம்ம ஹேண்ட்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பேர்ட்ஸ்க்கெலாம் ஃபீட் பண்ணுறதுக்கு ஷீட் கொடுக்குறாங்க. நம்ம அதை எடுத்துட்டு இந்த வே வழியாக அழகாக வர்றோம். செம்மையாக செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம காதுகளில் வந்து ரொம்ப இனிமையாக அந்த பறவைகளோட ஓசைகள் நிறைய நிறைய கேட்டுகிட்டே இருந்தது. இந்த நகர வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு அமைதியான சூழலில் இந்த பறவைகளோட சத்தம் கேட்குறது ஒரு தனி சுவாரஸ்யமாக இருந்தது. அப்புறம் என் குழந்தை வந்து கையில் வச்சுட்டு ஷீடை வச்சுட்டு அந்த பேர்ட்ஸை கூப்பிட்டுட்டே இருந்தால் வரவே இல்லை. அப்புறம் என் கையில் வந்து உட்காரவும் எனக்கும் ஹாப்பி, அப்புறம் அவளுக்கும் காமிச்சேன்.
அப்படியே அதை தொடர்ந்து போகிறப்ப அழகாக ஃபால்ஸ் மாதிரிலாம் செட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த ஃபால்ஸ் கிட்டலாம் போயிட்டு செட் பண்ணியிருக்காங்கல்ல, அங்கே போய் நின்னெல்லாம் ஃபோட்டோ எடுக்க அலோடு இல்லை. இங்கேயே இந்த ஆர்ச்சுக்குள்ளேயே நின்று அழகாக எடுத்துடலாம். சூப்பராக இருந்தது. இன்ஸ்டாவில் ரீல்ஸ்லாம் எடுக்கணுன்னா இங்கே வந்தால் நல்ல ஸ்பாட் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சவர்ண கிளி என் கையில் ஒரு கடி ஒன்று வச்சது பாருங்கள், செம்ம வலி. என் ஃபேஸ் எப்படி மாறிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்தது. என்னை கடிச்சதுனால கொஞ்சம் எனக்கு முகம் மாறிடுச்சு. ஆனால் ஜாலியாக தான் இருந்தது. அதை நான் என்ஜாய் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஓகே, அது கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் அடுத்தவங்க அதுக்கு ஃபீட் பண்ண கொடுக்கவும் அவங்க கைக்கு அப்படியே போயிருச்சு தாவி. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல செமையான ஒரு செட்டிங்காக இருந்தது. இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு காத்தடி காலத்தில் போனதுனால செம்மையாக இருந்தது. இந்த பாருங்கள், இதெல்லாம் அனகோண்டா எப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் குழந்தைங்கள்ட்ட சொல்லி நம்ம நல்லாவே ஏமாற்றலாம், அந்த அளவுக்கு ஒரிஜினலாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்தது இது பார்க்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காற்று, செம்ம காற்று, அந்த பறவைகளோட சத்தம், அந்த ஃபால்ஸோட வாட்டர் செட்டிங் எல்லாமே வந்து ஒரு பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. மஷ்ரூம்லாம் பாருங்கள், சைடில் அந்த மஷ்ரூம் செட்டிங் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பறந்து போகுது பாருங்கள். நம்ம தலைக்கு மேலே பறந்துகிட்டே இருக்கும் நிறைய நிறைய. ஓகே, இந்த ஏவிடி செட்டுக்குள்ளே நம்ம நிற்கிறப்ப செமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். வேறு லெவலில் இருக்குது. நம்ம திருச்சி தானா இல்லை அதர் ஸ்டேட்டில் இருக்குமாங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் கலாச்சாரத்தை குறிக்கிற வகையில் குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் இது போல் ஒரு அழகான வடிவமைப்பில் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாருங்கள், இந்த ஜல்லிக்கட்டெல்லாம் பாருங்கள், எருதெல்லாம் அது கொம்புலெல்லாம் கை வச்சுட்டு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்க சூப்பராக இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல் ஒவ்வொரு இது அடிப்படையில் அந்த ம இப்போ மருதம் எப்படி இருக்கும், நெய்தல் இது மாதிரிலாம் எப்படி இருக்குமோ அந்தந்த இதை ஒவ்வொரு கட்டமைப்பாக அழகாக வடிவமைச்சு நமக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பாலைவனம் இதில் ரொம்ப அருமையாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முப்பது வகைக்கும் மேற்பட்ட பறவைகள் இங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஒரு டிஃப்ரெண்ட்டான தோற்றத்தில் குழந்தைங்களுக்கும் நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுக்குற வகையில் நல்லா அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு நட்டுவாக்களின்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்துட்டு தேளுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது தேள் கிடையாது. சில பேர் தேளுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இது நட்டுவாக்களி. தேளை விட கொடுமையான விஷம். அதெல்லாம் அந்த நிலத்துல இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அழகாக வச்சுருக்காங்க. அது மாதிரிலாம் இந்த இதில் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த அதுக்கே உரித்தான இடங்கள், அதாவது மருதம், பாலை, நெய்தல் அதில் என்னென்ன இருக்குமோ அது மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. வெளியில் வந்தாலும் நம்ம வந்துட்டு அழகாக ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுட்டு கேமிங் இது மாதிரிலாம் வச்சு விளையாடுற மாதிரி சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து கிட்ஸ் பார்க் மாதிரி அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அதோட எக்ஸிட் வெளியில் வந்துடலாம் நம்ம.
ரொம்பவே அருமையாக இருந்தது. இங்கே வந்திருக்க சில பேர்கிட்ட நான் அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்டேன். சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டூ ஹண்ட்ரடு கொஞ்சம் அதிகம்னாங்க. சில பேர் ஓகே கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னாங்க. என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம மனசுக்கு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாவே ஓகே. அது மாதிரி இந்த ஸ்பாட் ஓகே. நீங்களும் வேணுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.